அத்தியாயம் 82. பண்ணைக்கு வந்து சேர்ந்தனர் இருவரும். பணியாளர்கள் அனைவரும் தலையசைப்பிலும் புன்னகையிலும் மீனாட்சியை வரவேற்க இம்முறை எவ்வித மறு யோசனையும் இன்றி அவர்களது மரியாதைக்கு பதில் தந்தவாறே உள்ளே சென்றாள். இப்பொழுதும் அவளை முன்னால் விட்டு பின்னால்தான் நடந்தான் அழகன். தொழுவத்தை கடந்து அலுவல் பணி செய்யும் அறைக்குள் நுழைந்திட அன்றைய தினத்தின் காலை நேர கணக்குகளை பார்த்து கொண்டிருந்தாள் கொடி. கதவு திறக்கும் ஒலியில் திரும்பியவளின் முகம் மீனாட்சியை கண்டதும் வியப்பை காட்ட பின்னால் மாமன் வந்ததும் மலர்ச்சியாய் மாறியது. வா மீனாட்சி என வரவேற்றவள், என்ன மாமா உன்னோட ஆளை கூட்டிட்டு ஊர் சுத்த ஆரம்பிச்சிட்டியா என்றாள் கேலியாய். ஊரெல்லாம் சுத்தல தங்கம், கோயிலுக்கு போயிட்டு வர்றோம். சரி, நீ என்ன வீட்டுக்கு போகலையா இன்னும்? போகணுமா? ஏன், நான் இங்கே இருக்கிறது உனக்கு தொந்தரவா இருக்குமோ என அவள் மீனாட்சியை பார்த்து கண்களால் சிரிக்க, பேச்சை பாரு, சும்மாதான் கேட்டேன். ராத்திரியும் வீட்டுக்கு போகலையில, அக்கா ஃபோன் போடலையா? அதை எப்படி போடாமல் இருக்கும்? 2 தடவை கால் பண்ணிடுச்சு. நான் தான் பண்ணையில் வேலையாக இருக்கேன், அதை முடிச்சிட்டு வரேன்னு சொல்லிட்டேன். அப்படி என்ன இங்கே வேலை பார்த்த? மாமா என அவள் பாவமாய் பார்க்க, எவ்வளவு நேரத்துக்கு ஓடி ஒளிய முடியும்? அம்மா எதுவும் கேட்டா நான் என்ன பதில் சொல்றது? உன்னோட மனசுல இருக்கிறதை சொல்லு. அவள் திகைப்புடன் பார்க்க, தயாளனை கட்டிக்க உனக்கு சம்மதம் தானே? அது என கொடி தயங்க, எந்த மலுப்பலும் இல்லாம ஆமா இல்லை அப்படின்னு எனக்கு நேரடியான பதில் வேணும் தங்கம் என்றவன் மீனாட்சியை இருக்கையில் அமரும்படி நாற்காலியை அவள் பக்கம் தள்ளி வைத்து சைகை செய்தான். அவள் அமர குடிப்பதற்காக நீரை எடுத்து தந்து, அமைதியாயிருந்தா என்ன அர்த்தம் மாமா என்று கொடி தடுமாற, பிடிச்ச அடுத்த அடியை தயங்காம உறுதியோடு எடுத்து வைக்கணும், இல்லைனா அது கை நழுவி போயிடும். இந்த விஷயத்துல மகேந்திரன் சித்தப்பாவோட தைரியத்தை ரொம்பவே பாராட்டணும். தயாளனும் அவரை மாதிரியே தான். இப்ப நீ சொல்லு, அவனோட உறுதி உனக்கும் இருக்கா? ஒரு பெருமூச்சை எடுத்துக்கொண்டவள், கட்டிக்க சம்மதம்தான் மாமா. காரணம்? அவள் புரியாது விழிக்க, என்ன அப்படி பார்க்குற? காரணம்னு கேட்டா என்னன்னு சொல்றது? எனக்கு புரியல மாமா. ஏன் அவனை கட்டிக்க சம்மதம் சொல்ற? உனக்கு அதுதானே மாமா வேணும்? நான் சொன்னேனா நீ தயாளனை கட்டிக்கன்னு? மாமா, உனக்கு அவன் வேணுமா? அவளின் கண்கள் சட்டென்று கலங்கிவிட அதை காட்டாது மறுபுறம் திரும்பி மறைத்தாள். கொடியை கவனித்து இருந்த மீனாட்சி, என்னங்க போதும், மெதுவா பேசுங்க இந்த விஷயத்தை. எனக்கு என்னமோ நீங்க ஃபோர்ஸ் பண்ற மாதிரி ஃபீல் ஆகுது. உன்கிட்டையும் இதே மாதிரி தானே ஒவ்வொரு தடவையும் எனக்கு பதில் சொல்லுன்னு வந்து நின்னேன். அது உன்னை வற்புறுத்துற மாதிரி இருந்துச்சா? Yes, of course, but I was just ready for that. அதைத்தான் நான் கேட்கிறேன் மீனாட்சி, எனக்காக சம்மதிக்க கூடாது. அவ அதுக்கு தயாரா இருக்கணும். என்னோட பிடிவாதத்தையும் வற்புறுத்தலையும் நீ விரும்புனா அதுக்கு மேல வேற என்ன சந்தோஷம் இருக்க போகுது எனக்கு? மேலோட்டமா பார்த்தா பைத்தியக்காரத்தனமா தான் தெரியும். காதலுங்கிறதே பைத்தியக்காரத்தனம் தானே என அவளிற்கு பதில் தந்தவன் தமக்கை மகளிடம் திரும்பினான்.
தயாளன் என்னோட அண்ணன் தங்கம். எனக்கு உன்னோட வாழ்க்கை எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு அவனோடதும் முக்கியம். கல்யாணம் செஞ்சா சந்தோஷமா சேர்ந்து வாழணும். அது கடமைக்காகவோ கட்டாயத்துக்காகவோ குடும்பத்துக்காகவோ நான் உட்பட மற்றவங்க விருப்பத்துக்காகவோ இருக்கக்கூடாது. அது உனக்காகன்னு இருக்கணும். அப்பதான் உன்னை கட்டிக்கிறவனுக்கு அந்த வாழ்க்கையில நிம்மதி கிடைக்கும். 15 வருஷம் சாதாரணம் இல்லை. உன்னை மனசுல சுமந்துக்கிட்டு இருக்கான். எங்களுக்காக நீ அவனை கட்டிக்கிட்டு வலியை கொடுக்கறதை விட கல்யாணம் செஞ்சுக்காமலேயே இருக்கலாம். அவனோட எண்ணமுமே இதுவாத்தான் இருக்கும். சொல்லு, விருப்பமா உனக்கு? உடன் பிறவாதவர்கள் இத்தனை வருடங்களாய் நேருக்கு நேர் எதிர்கொண்டு பார்த்தது கூட இல்லை. கடந்த 3 மாத பேச்சுவார்த்தை மட்டுமே. எனினும் சகோதரர்கள் இருவரது எண்ணமும் ஒன்றாய் இருப்பதையும் அதை அழகன் 1% கூட குறைவு இல்லாது முழு நம்பிக்கையுடன் உரைப்பதையும் கண்டு வியப்பாய் இருந்தது கொடிக்கு. இதையே தான் மூத்தவனும் முதல் நாள் அவளிடம் சொல்லி இருந்தான். எப்பொழுதுமே தயாளன் அதிரடியாய் செயல்படுபவன் தான். அவன் அப்படி பேசியதில் ஆச்சரியம் ஏதும் இல்லை. ஆனால் அழகன் எங்கும் எத்தருணத்திலும் வெகு நிதானமாய் இருப்பவன். பேசும் பொழுது வார்த்தை தேர்வுகளிலும் அத்தனை கவனம் இருக்கும். ஆனால் இன்று தற்போது முதிர்க்கும் சொற்களில் கடுமை இல்லை. ஆனால் அழுத்தம் அதீதமாய் தொனித்தது. நீ மறுமொழி உரைத்தே ஆக வேண்டும் என அவளிற்கு கிடுக்குப்பிடி போட்டான் என்றுதான் சொல்ல வேண்டும். மீனாட்சியை ஒரு முறை திரும்பி பார்த்தாள். அவளின் விழிகள் இருவரின் மீதும் சரிசமமாய் பதிந்து இருந்தது. பெண்ணாய் இருப்பதாலோ என்னவோ கொடியின் மீதான பார்வையில் கனிவு சொட்டியது. தன்னை பற்றி மாமனானவன் வருங்கால துணைவியிடம் அனைத்தையும் உரைத்து விட்டான் என புரிந்து கொண்டாள். அதே கண்கள் அழகனை நோக்கும் பொழுது அத்தனை திடம், சற்று பெருமை கூட எட்டி பார்த்தது. அவன் எனக்கானவன். அவனது செயல்கள் அனைத்தும் சரியானதாய்த்தான் இருக்கும். எங்காகினும் சரி, மறு சிந்தனையின்றி ஆடவனின் கையை பற்றி கொண்டு உடன் செல்ல நான் தயார் என்பது போலான உறுதி. அதையே அவனின் எவ்வகை பிடிவாதத்திற்கும் வற்புறுத்தலிற்கும் ஈடு கொடுக்க எனக்கு சம்மதம் என சற்று முன்னர் வாய்மொழியாகவும் உரைத்து இருந்தாள். அச்சொல்லிற்கு நான் தகுதியானவன்தான் என்பது போல் பாவை அமர்வதற்கு நாற்காலியை தள்ளி போட்டதோடு மட்டுமின்றி இன்னும் கரத்தை விலக்காமல் அதன் மீதே வைத்து இருந்தான் அழகன். அதில் தெரிந்தோ தெரியாமலோ இரு விரல்கள் மீனாட்சியின் தோளில் கழுத்தை ஒட்டிய ஆடை மறைக்காத பகுதியில் உரசிக் கொண்டிருந்தது. தெரியாமல் என்ன, உடலாலும் மனதாலும் திருமணத்திற்கு தயாராயிருக்கும் இருவரும் நிச்சயம் உணர்ந்துதான் இருப்பர். எனினும் ஒருவர் மற்றவரது தொடுதலையும் அண்மையையும் தயக்கமின்றி ஏற்றுக்கொள்ளும் மனநிலைக்கு வந்துவிட்டனர் என்பதன் முகவுரை அது. முதல் பார்வையில் மறுத்தவளை ஒவ்வொரு அடியாய் எடுத்து வைத்து தனது ஊரிற்கு கட்டி இழுத்து வந்து அருகே உரிமையுடன் நிறுத்தியிருந்தான் ஆடவன். வெள்ளி அன்று மனதில் இருந்ததை பேசி மறுநாள் சனிக்கிழமை காலையே சம்மதம் என சொல்லாது செயலால் ஊராரின் முன்னிலையில் உறவை ஏற்று இதோ ஞாயிறு தினத்தன்று அவனின் கையை பற்றி கொண்டு வந்துவிட்டாள். 2 தினங்களில் இத்தனை பெரும் மாற்றம் நிகழுமா? அதை நிகழ்த்தியிருந்தான் அழகன்.
மீனாட்சியும் அதற்கு உடன்படுகிறாள் என்பதுதான் அவளுள் இருக்கும் பிடித்தத்தின் மறுமொழி. ஓர் ஆணின் பிடித்தமும் காதலும் என்ன செய்திடும்? மீனாட்சி போன்ற சுயம் நிறைந்த பெண்ணின் மனதை கூட கரைக்கும். அதில் காதலை விதைக்கும், ஆசைகளை துளிர்விட வைக்கும், அதை தயங்காது வெளிக்காட்ட அறிவுறுத்தும். ஆடவன் உதிர்க்கும் இயல்பான சொற்கள் ஒவ்வொன்றிற்கும் விளக்க உரை எழுதும். அவனின் கனவுகளுக்கு செயல் வடிவம் கொடுக்கும். நற்சிந்தனையை சிலாகித்து செம்மைப்படுத்தும். அதனை அரங்கேற்றம் செய்திட திருமணத்திற்கு அவசியமின்றி அதற்கு முன்னரே தற்போது பள்ளி முதல் பண்ணை வரை உடன் வந்திருப்பதைப் போல் துணிவுடன் இணைந்து நிற்கும். கொடி போன்ற பிடிவாதக்காரிக்காக வருடக்கணக்கில் காத்திருக்க வைக்கும். அவளை நெருங்கிட எதையும் செய்ய தூண்டும். சம்மதம் பெற தன் நிலையை விட்டு இறங்கி வர தயாராயிருக்கும். அதீத வன்மையில் கொஞ்சி பேசும். சீண்டிவிட்டு மிஞ்சலில் வாக்குவாதம் நடத்தும். மனதை ரணமாக்கி அதற்கு மருந்தும் இட்டு காதல் செய்யும். அதுவே கட்டாயத்தில் சம்மதித்தால் வேண்டாம் என விலக்கி நிறுத்தி வேடிக்கை காட்டும். எச்சிலை தொண்டைக்குள் இறக்கி வாய் வழியாய் மூச்சை வெளியேற்றி தன்னை இயல்பிற்கு மீட்டு கொண்ட கொடி, நீ கேட்கறதுக்கு என்கிட்ட உண்மையிலேயே பதில் இல்லை மாமா. ஆனா ஒரு விஷயம் மட்டும் நல்லா தெரியும். எப்படியும் எனக்கு கல்யாணம் செஞ்சு வச்சிடணும்னு முடிவா இருக்க இல்லை. நீ எப்பேற்பட்ட கொம்பனை புருஷனா கொண்டு வந்து நிறுத்தினாலும் என் மனசு சம்மதிக்காது. அவனை தவிர வேற ஒருத்தனை நிச்சயம் என்னால் கட்டிக்க முடியாது என்று விட்டு வெளியேற அழகனும் மீனாட்சியும் புன்னகையுடன் பார்த்து இருந்தனர். படுக்கையில் படுத்து கிடந்தான் தயாளன். கொடி அழகனுடன் கிளம்பி சென்ற உடனே அறைக்கு வந்தவன்தான். அதன் பின்னர் வெளியில் எங்கும் செல்லவில்லை. பணிகளை கவனிக்க கூட கருணாவைத்தான் அனுப்பியிருந்தான். ஏனோ மனம் எதிலும் ஈடுபட மறுத்து பாவையின் நினைவிலேயே உழன்று சண்டித்தனம் செய்தது. இமைகளை மூடியிருந்தவன் ஒலித்த கைபேசியின் திரையை கூட பார்க்காது எடுத்து செவியோடு இணைத்தான். ஹலோ, நீ கேட்ட இல்ல? கொடியின் குரலில் சட்டென்று விழித்தவன் அந்நொடியே எழுந்து அமர்ந்தான். சிலுப்பி! அனிச்சையாய் அவளின் இதழ்கள் மலர்ந்தது. மனசுல இவ்வளவு ஆசையை வச்சுக்கிட்டு தான் வராத மனமேடை ஏறாதன் டயலாக் விட்டானா இவன் என எண்ணி தனக்குள்ளேயே சிரித்திட, நீ மட்டும் என்ன அதையே தானே செய்கிற என்று நியாயவாதியான மனசாட்சி குற்றப்பத்திரிகை வாசித்தது. அதனை ஓரம் தள்ளியவள், மாமா வீட்டில் உன்னை பற்றி பேச போகுதுன்னு நினைக்கிறேன். அது எப்படியும் எல்லாரையும் கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சிடும். எனக்கு உன் கூட குடும்பம் நடத்தி பிள்ளை பெற்றுக்கிறதுல எந்த தயக்கமும் இல்லை. ரெடிதான் நான். அதனால ஒழுக்கமாக மனமேடையில் என் கழுத்தில் தாலி கட்டுற வழியை பாரு. அங்கே வந்துக்கிட்டு ஏதாவது திமிருத்தனம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்க, அப்புறம் உன் மானம் சந்தி சிரிக்கும். அவளின் சொற்களில் சட்டென்று சிரித்தவன் விடாபிடியாய், சந்தி சிரிக்கிற அளவுக்கு நான் எதுவும் செய்யலையே. எங்க வீட்டுக்கு தெரியாம என்னை உன்னோட வீட்டில் வச்சுட்டு இருந்திருக்க. இது போதாது, மிரட்டித்தான் கூட்டிட்டு போனேன்னு சொல்லுவேன். எல்லாம் தெரிஞ்சிருந்தும் அம்மாச்சி அமைதியா இருந்தாங்கன்னு சேர்த்து புகார் கொடுப்பேன். இது உனக்கு மட்டும் அசிங்கம் இல்லை, அம்மாச்சி நிலைமையையும் யோசிச்சுக்கோ.
அடியை, எதுக்குடி அம்மாவை இதில் இழுக்கிற? பின்ன என்னை நீ கூட்டிகிட்டு போனப்ப சும்மா தானே இருந்தாங்க அம்மாச்சி. நேற்று ராத்திரியெல்லாம் அம்மா கிட்ட உட்காந்து கதை பேசினியேடி, இப்போ இப்படி அளக்குற? அது வேற இது வேற. அடிங்க, எங்கள் அம்மாவை சொல்லி என்னை மிரட்டுறியாக்கும். நீ மட்டும் பக்கத்தில் இருந்திருக்கணும். பேசுகிற அந்த வாயை கடிச்சு முழுங்கிருப்பேன். சி, ஃபோனை வை பரதேசி. ஏய் இருடி இருடி. என்ன அலப்பி, நிஜமாக தானே சொல்கிற? நான் பொய் சொல்லலை. இதுக்கு மேலே வேற என்ன வேணும் எனக்கு? ரெடி ஆயிருடி பிள்ளை பெற்றுக்கிறதுக்கு. அப்படியே அந்த கொடி இடையை கொஞ்சம் வலுவேத்தி வை, பிரசவ வலியை தாங்கணும்ல. திமிரு ஏறினவனே, பேச்ச பாரு. அப்புறம் ஒரு விஷயம், நான் உனக்காக எல்லாம் இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கலை. எனக்காக, என் மேலே பாசம் வச்சிருக்க மனுஷங்களுக்காக, என்னோட வாழ்க்கையை நினைச்சு கவலைப்படுற மனசு உள்ளவங்களுக்காக. நான் நல்லா இருந்தால் அவங்களுக்கும் நிம்மதியாக இருக்கும்ல, அதுக்காக. ஆனால் அதே நேரம் நான் கட்டாயத்துக்காக சம்மதிக்கலை. புரியுதா உனக்கு? எனக்கும் இதுதான் வேணும். நீ எனக்காக எல்லாம் என்னை கட்டிக்க வேணாம், உனக்காக கட்டிக்க போதும். சரி வைக்கிறேன் என்றவள் பேச்சை முடித்திட படுக்கையில் இருந்து எழுந்து நின்றான் தயாளன். மனம் குதியாட்டம் போட்டது. அவளின் சம்மதம் அவனுக்காக இல்லை என்றாலும் கூட அவனை முழுமையாய் ஏற்றுக்கொள்ள தயாராய் இருக்கிறாள் என்பதே போதுமானதாய் இருந்தது. சீக்கிரம் வீட்டில் பேசிட்டு பெரியம்மா கிட்ட நல்ல நாள் பார்க்க சொல்லு அழகா என தம்பிக்கு குறுஞ்செய்தி அனுப்பிவிட்டு அறையிலிருந்து வெளியேறினான்.